அல்-பத்தா கடவையில் 8.17 லட்சம் ஆம்பெடமைன் மாத்திரைகள் கடத்தல் முறியடிப்பு. சவுதி அரேபியாவின் ஜகாத், வரி மற்றும் சுங்க ஆணைய அதிகாரிகள் கிழக்கு மாகாணத்தில் உள்ள அல்-பத்தா எல்லைக் கடவையில் 817,733 ஆம்பெடமைன் மாத்திரைகளை கடத்தும் முயற்சிகளை முறியடித்தனர். மாத்திரைகள் லாரி டயர் மற்றும் வாகனத்தின் பல பகுதிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. அனைத்து நுழைவுப் புள்ளிகளிலும் கண்காணிப்பை தீவிரப்படுத்தும் தனது உறுதிப்பாட்டை ஜகாத், வரி மற்றும் சுங்க ஆணைய அதிகாரிகள் வலியுறுத்தினர். சுங்கத்துறை சமூக பாதுகாப்பை மேம்படுத்தும் தேசிய முயற்சியின் பகுதியாக கடத்தலை தடுக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. சந்தேகமான செயல்களை பொதுமக்கள் 1910 ஹாட்லைன் அல்லது 1910@zatca.gov.sa மின்னஞ்சல் அல்லது 9661910 என்ற எண் மூலம் புகார் அளிக்கலாம். தகவல்கள் ரகசியமாக கையாளப்படும். மேலும் உறுதியான தகவல் அளிப்பவர்களுக்கு நிதி வெகுமதியும் வழங்கப்படும்.